இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கனடாவில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருந்தவைய வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்னு காட்டுவோம். அரிசி மாவு வந்து ரெண்டு கிலோ கேட்டிருந்தது கேட்டிருந்தவையால். மற்றது வந்து குரக்கன் மாவு வந்து மூன்று கிலோ, பத்தியத்தூள் வந்து அரை அரை கிலோவா ரெண்டு கிலோ, மற்றது இது மோர் மிளகாய் வந்து பாருங்க ஒரு கிலோ, வெள்ளுப்பா வந்து மூன்று பேக்கெட் முப்பது பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா தூள் தான் கணக்காக கேட்டிருந்தவையால் பன்னெண்டு பேக்கெட் கேட்டிருந்தது. ஒவ்வொரு ஒரு கிலோவாக பேக் பண்ணி தர சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வடிவாக பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ உங்களுக்கும் இதே மாதிரி பொருட்கள் வேணும்னு சொன்னால் நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் போடுவோம், அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இவ்வளோ தான் நாங்கள் இப்போ அவியல் வந்து எடுக்க வேற போயினோம். எங்களோட வீட்டை வந்து நிற்கணும் அவியல் இந்த சொந்தக்காரர் இப்போ வந்து எடுத்துகிட்டு போக போயினோம். அதனால நான் இந்த கட்டிங்கை போடுவோம்ட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமா? வணக்கம் ரோவனே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
வெள்ளை வழியில நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துக்கு போகிற வழியில நிற்கிறோம்.
வழியில நிற்கிறோம். வந்து நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால்
நல்லூர் கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கு எத்தனை திருவிழாண்டு கூட உண்மையாக தெரியல, பன்னெண்டோ பதிமூன்றோ தெரியல. இப்போ நான் போவோம்ண்டு இன்றைக்கு ஒரு நடுக வேலை தானே என்ன.
நடுக வேலை தான். பார்த்தால் வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. நாங்கள் மெயின் ரோட்டில் தான் நிற்கிறோம். பிள்ளைகளை எல்லாம் முண்டைக்கு ஸ்கூல் வழியில தானே கூட்டி கொண்டு வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா இந்த நல்லூருக்கு போய் நெடுவலும் வீட்டுக்குள்ள நின்று வேலை தானே என்ன.
அப்போ இதில் வந்து இன்றைக்கு நாங்கள் என்ன சாப்பாடு செய்து காட்டுறோன்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு மிக்சர், பேபி மிக்சர், உரைப்பு இல்லாமல் செய்ய போகிறோம்.
ம் உரைப்பில்லாத அது பேபி மிக்சர் என்றாலே உரைப்பில்லை, அதனால அதுக்கு பேரே பேபி மிக்சர் தான்.
இந்த மிக்சருக்கு தூளை போட்டால் உரைப்பு மிக்சர். இந்த மிக்சர் செய்கிற முறையை பாருங்க. யாரும் வீட்டில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் நீங்கள் ஒரு கைத்தொழில், சுய கைத்தொழில் மாதிரி இதே மாதிரி செய்தால் செய்யலாம். நல்ல லாபம் தரக்கூடிய தொழில்.
ம்
ஏழா இப்போ எல்லாரும் வீட்டில் தனியாக இருக்கிறார்கள், குடும்பமாக இருக்கிறார்கள் எல்லாம் நீங்கள் ஒரு ஓவர் ஒரு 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 ஓவர் டைம் மாதிரி நீங்கள் செய்து இந்த வேலையை பழைய செய்தால் உங்களுக்கு நல்ல பிரியோசனமாக இருக்குமென்ற எங்கள்கிட்ட கருத்து. நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அது உங்களோட பொறுப்பு.
இது கைத்தொழில் செய்யறத உண்மையில இப்ப தெரியாத தொழில்கள் இப்ப உண்மையில நான் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்றாங்களுக்காக சொல்லி இருக்கிறோம். என்ன
ஓ
உண்மையில கொஞ்சம் சமாளியுங்க. கொஞ்சம் ரோட்ல வாகன சத்தங்கள் போறதுனால கொஞ்சம் நாங்கள் இப்படி என்னண்டா இந்த மரமும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
வாகன சத்தம் தான், அது பரவாயில்லை, பார்க்குறாங்க சமாளிங்க.
மரத்தை ஒரு கஷ்டம்
என்னன்னு தெரியல, நல்ல வடிவாக இருந்தபடியாக தான் நாங்கள் இதில் ஓடி வந்து நின்றுனாங்க.
நின்ற நாங்கள் நல்ல ஒரு வேர் பிடிச்சு வார அந்த இது கிளை வேர் என்ன
கீழே எல்லாம் நல்ல வேர் பாருங்க, இதெல்லாம் வேர். ஓ நல்ல வேர் எல்லாம் உள்ள மரம்.
அது ஒரு வித்தியாசமா இருக்கு, வடிவா இருக்குன்னு சொல்லி நாங்க இதுல வந்து நின்று சொல்றோம். அதோட வந்து அந்த பூந்தி வந்து மற்ற முறுக்கு வந்து சுழப்புறம் தானே, அது வந்து இடிய பொருளால புளியிற ஓட்டியை விட கொஞ்சம் பெரியதா இருக்க வேணும் அந்த தட்டு. அதால புளிஞ்சாதான் எங்களுக்கு அந்த மிக்சரை வந்து நல்ல வடிவா எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பா என்னுடைய வீடியோ வட்டிவா பாத்தீங்கன்னு சொன்னா நான் எப்படி செய்யறேன்னு அதை மாதிரி நீங்களும் செய்து கொள்ளலாம். இன்னும் என்னோட டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. இப்ப வந்து எனக்கு எங்களுக்கு இதுல வந்து நிக்க கண் கூசுது. ஒரு மதியம் தான் நான் மப்பு மந்த மந்த மாதிரி இருக்குது.
ஒரு வெயில் ஒரு மப்பு மந்தாரம்.
அதோட இன்றைக்கு வந்து நல்ல மழை கொட்டிட்டு அதனால இன்றைக்கு லேட்டாக போயிட்டு நாங்கள் வந்து பத்து மணிக்கு வலிக்கிற பார்த்து நாங்கள் கோயிலுக்கு ஒரு மணி ஆகுது.
இப்போ ஒரு மணி ஆகுது என்ன?
அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட உங்களுக்கு இந்த கட்டிங்கையும் போடுவோம்னு சொல்லிக்கொண்டு இதில் வந்து நாங்கள் ஓகே நாங்கள் இப்போ மிக்சரை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் இந்த கடலை பருப்பெல்லாம் ஊற வச்சு நான் ஒன்றரை மணி நேரமாக ஊற வச்சிருக்கிறேன். அதை வந்து இப்படி ஒரு வெள்ளை பேப்பரில் உலர விட வேணும். அதனால இப்படி இருக்கா வடிவாக விரிச்சு விடுவோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கடலை அதுவும் நல்ல வடிவாக ஊற விட்டுறாங்க. இது வந்து கொஞ்சம் கூட ஊற விடணும். பச்சை கடலை வந்து நாலு மணி நேரமாக ஊற விட்டுனான். அதையும் இப்படி ஒரு பக்கமாக காய விடுவோம். நாலு மணி நேரமாக நான் காட்டே இல்லை ஊற விடக்குள்ளே எல்லாம் ஊற விட்டு நல்ல வடிவாக வேற வச்சு எடுத்துட்டேன். இதையும் இப்படி ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சு வடிவாக வேற விட்டோம்னு சொன்னால் அது பொரிக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த ஈரம் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் கடலை எல்லாம் பாருங்க எல்லாம் அள்ளி கொண்டு வந்துட்டோம். அந்த உலர வச்சு நாங்கள்லானே அதெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் இந்த ரெண்டு இந்த பருப்பு, இந்த பச்சை கடலை, இந்த பருப்பு, மற்றது கடலை பருப்பா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளம்ஸ், கற்கண்டு, வெட்டு கற்கண்டு, கருவேப்பமிலை. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எங்களுடைய நூடுல்ஸ் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இஞ்சால முக்கியமானது கடலைமா பக்கெட்டாக எடுத்துருக்கிறேன். இது வந்து புட் கலரிங் அதுவும் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன், ஒரேஞ்ச் கலர். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய், இது வந்து ஓமம், ஓமத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். இஞ்சால வந்து உப்புகள் இருக்குது. மற்றது வந்து பட்டாணி கடலை, அது வந்து நான் கடையெல்லாம் வேண்டி வச்சிருக்கேன், கொஞ்சம் போட போகிறேன். இவ்வளவு தான் இந்த இதுக்கு தேவையான பொருட்கள். உப்பு, இது ரெண்டும் உப்பு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் முதல்ல இந்த கடலை மாவை அரிச்செடுப்போம். முதல்ல நாங்கள் அரைவாசியை இதுக்குள்ளே போடுவோம் ஒரு பேசினில். மற்றது அரைவாசி, ஒன்று பூந்தி ஒன்று முறுக்கு, ரெண்டுக்கும் இதே மாவில் அளவாக எடுக்கப்புறம் பாருங்க. இதுக்குள்ள வடிவாக நாங்கள் இந்த கட்டியல் இல்லாமல் அரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கிளையும் நாங்கள் அரிச்செடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவு உப்பு போடுவோம். கொஞ்சமாக உப்பை போடுவோம், அதுக்கும் உப்பை போடுவோம். நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் உப்பெல்லாம் இதுக்குள்ள கடலை மாவுக்குள்ள எல்லாம் போட்டு வடிவாக கலந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த ஊற ஊற வச்சு நான் ஓமம் அதையும் இதுக்குள்ளே கொஞ்சம் இதுக்குள்ளே கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த கிளாஸில் கொஞ்சமாக தண்ணி விடுவோம். இப்படி இந்த புட்கலரிங்க இதுக்குள்ளே கொஞ்சமாக விடுவோம்.
இவங்க இதை கலப்பம், கலந்து போட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுப்போம். இப்போ நீங்கள் இதுக்கு கலரிங் போட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போடாமல் விடலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் விட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குமென்னு நான் விட்டேன். நான் ஏற்கனவே கடலை மாவும் மஞ்சள் தானே. மிச்சத்துக்கு தண்ணி விட்டு குழைச்சி கொள்கிறேன். இது வந்து பூந்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழைச்சிடுங்க. ஓகே, எங்களுக்கு இது பூந்திக்கு எங்களுக்கு மாறடி ஆயிட்டுது. இப்போ இதை இஞ்சால வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு நாங்கள் அடுத்த மாவுக்கு இந்த ஊமம் எல்லாம் விட்டு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி இருக்கும் கலரிங் கொஞ்சம் விட்டுருக்குறேன். அதையும் இதுக்குள்ளே விட்டு அப்படியே குழைச்சி இந்த இடியப்ப மாவு மாதிரி குழைச்சி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் இந்த மாதிரி பதமாக நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் கடலை மாவு வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைகள் வந்து நல்ல கலராக இதுகளுக்கு பார்த்துச்சுன்னா நல்லபடியாக சாப்பிடுங்களன்றதுக்காக திருப்பியும் மற்ற ஒரு பிங்கோ ரெட்டோ தெரியா ஒரு புட் கலரிங் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இந்த இந்த சொட்டு மா தான் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சமாக இதையும் விட்டு நாங்கள் குழைச்சி கொள்வோம். இதுக்கு சொட்டு நான் உப்பு போட்டுக்கொள்கிறேன். நான் இதுக்கு நான் ஓமம் போட இல்லை, இதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னென்ன சொன்னால் நான் ஓமம் அதுக்குள்ளேயே விட்டுட்டேன். வந்து இதை வடிவாக குழைச்சி கொள்ளுவோம். இது கலர் கூட வேண்டாம், நாங்கள் தண்ணியை விட்டு குழைப்போம். இந்த இது வந்து அந்த பூந்தியில தான் பார்க்க போகிறேன். ஓகே, எங்களுக்கு இதுவும் சரியான பதமாக நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் பொரிச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பு பற்ற வச்சுட்டோம். சட்டி வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து எண்ணெயை விட்டு கொள்வோம், அளவாக எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த எண்ணெய் வடிவாக கொதிக்கட்டுக்கு நாங்கள் இந்த முதல்ல இந்த முறுக்கை சுட்டு போட்டு மிச்சம் எல்லாம் மூடி வச்சிருக்கிறோம் குழைச்ச பூந்திகள் எல்லாம் அதையும் சுட்டு எடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ அதுக்குள்ள நாங்கள் வந்து மாவை வச்சு கொள்ளுவோம். அளவளவாக வச்சு நாங்கள் புளிஞ்செடுக்கவும். நான் அரைவாசிக்கு தான் வச்சுக்கணும், ஃபுல்லாக வைக்க இல்லை. இதை கூட்டிக் கொள்ளுவோம். எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சு எடுத்து நாங்கள் இந்த முறுக்கை புளிஞ்சு கொள்ளுவோம். பாருங்க, இந்த முறுக்கு வந்து இப்படி நல்ல வடிவாக பொங்கி கொண்டு இருக்குதாண்டு இந்த நல்ல வடிவாக பொரிய வேணும். இப்போ வந்து நாங்கள் இதை திருப்பி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த முறுக்கு வந்து எங்களுக்கு பொரிஞ்சிட்டு நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த அப்படி கலகலன்னு சத்தம் கேட்டாலே சரி. இப்படி ஒரு கண் கிண்ணிக்குள்ள எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ கிடக்கிற முறுக்கு முழுக்க நாங்கள் சுட்டு முடிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து இதுக்குள்ள ரம்பிட்டு பாருங்க முறுக்கு. இப்போ நான் இதை ஒரு பேசினில் கொட்டி கொள்கிறேன். பார்த்தீங்களா மொறு மொரண்டு சத்தம். இந்த இப்போ வந்து இதையும் எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு முறுக்கு ரெடி ஆயிட்டுது. அடுத்தது வந்து நாங்கள் பூந்தி மஞ்சள் பூந்தியை முதல் சுட்டுட்டு இப்போ இந்த அந்த நாங்கள் கரைச்சி வச்ச சிவப்பை சுட்டுக்கொள்வோம். இந்த மாதிரிக்கு தண்ணியாக கரைச்சி கொண்டீங்கன்னா சரி. இப்போ எங்களுக்கு இந்த பூந்தி வந்து ரெடி ஆயிட்டு இதையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கலகலன்னு சத்தம் கேட்கணும். நம்ம மற்றதையும் நாங்கள் பொரிச்சு கொள்ளுவோம். நம்ம பூந்தியெல்லாம் எல்லாத்தையும் சுட்டு முடிச்சு போட்டு உங்களுக்கு அப்புறம் மிச்சங்களை பொரிக்கக்குள்ள காட்டுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த பூந்தி வந்து எல்லாம் சுட்டு முடிஞ்சது மஞ்சள், அதையும் நாங்கள் இந்த முறுக்கோடையே சேர்த்து கொட்டி போடுவோம். இனிமே அடுத்தது வந்து இஞ்சால இந்த மஞ்சள் பூந்தி பொரிச்ச இதுலேயே நான் கழுவே இல்லைன்னு சொன்னால் அதுவும் இதோட சேர்ந்தானே விட போகிறோம், இந்த போட போகிறோம் சாரி. அப்போ அதுக்குள்ளேயே நாங்கள் இந்த சிவப்பு பூந்தியையும் பொரிச்சு கொள்ளுவோம். சிவப்போ ரோஸோ இந்த கலரில் முட்டாஸ் கலர் மாதிரி கிடாது, சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினோம். நாங்கள் இந்த கலர் பூந்தியையும் எடுத்துக்கொள்ளுவோம். இதுவும் பாருங்க இந்த கலகலக்குது. அடுத்தது வந்து நாங்கள் கடலை பருப்பை போட்டுக்கொள்ளுவோம். அதுவும் பொரியட்டுக்கும். இப்போ இப்போ வந்து அது பொரியட்டுக்கும் கடலை பருப்பு எங்களுக்கு இந்த இந்த கலர் பூந்தியையும் நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்து கொட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அந்த இடைக்கிடை இதுக்குள்ள உப்பு வந்து போட்டுக்கொள்ளணும். வேணும்னு சொன்னால் இப்போ வந்து சேராது. இப்போ மேலால கொஞ்சம் உப்பு போட்டுட்டு தூவி விடுவோம். எங்களுக்கு அந்த சூட்டோட போட்டால் தான் சேரும். பிறகு நாங்கள் வடிவா போடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தூவி விடுவோம். எங்களுக்கு கடலை பருப்பும் பொரிஞ்சிடுது, நாங்கள் அதையும் எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து கடலை பருப்பும் எடுத்தாச்சு. நாங்கள் அடுத்தது வந்து பச்சை கடலையே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு பச்சை கடலையும் பொரிஞ்சுட்டு அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக நூடுல்ஸ் எடுத்தோன்னா அதையும் ஒருக்கா பொரிக்க போடுவோம். இது வந்து டக்குன்னு எடுக்கணும். நூடுல்ஸ் வந்து கன கடுமையாக விட வேண்டாம். இப்போ வந்து நாங்கள் நூடுல்ஸும் எங்களுக்கு வேகிட்டு அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்தது கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு கருவேப்பமிலையும் வேகிட்டு அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த பிளம்ஸையும் ஒரு டக்குண்டு எண்ணெயில் போட்டு எடுப்போம். ஓகே, இதை எடுத்துடுவோம். போட்ட உடனே எடுக்கணும். பிளம்ஸ் வந்து கடுமையாக நாங்கள் இதில் விட வேண்டாம். இப்போ வந்து நாங்கள் இந்த பொரிச்சு வச்ச இந்த மிச்சங்களையும் இதுக்குள்ள கொட்டிக்கொள்வோம். இந்த மிக்சரோட இதுங்க எல்லாம் பொரிச்சு முடிச்சிட்டேன். இதுக்கு நீங்கள் கஜு போட்டாலும் நல்லா இருக்கு. நான் வந்து கஜு போட இல்லை. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். முதலும் போட்டோம்னா தானே அளவாக போடுவோம். அதோட நான் வெட்டு கக்கண்டு சும்மா அந்த மாதிரி இருக்க போதான். அடுத்தது வந்து பொட்டுக்கடலை. நான் முதல் பட்டாணி கடலை பட்டாணி கடலைன்னு சொல்லி போட்டேன். தான் பார்த்தேன் பொட்டுக்கடலை. உண்மையில அதுவும் எனக்கு இப்போதான் தெரியும். ஓகே, அதையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இது நல்ல டேஸ்டாக இருக்கும். பொட்டுக்கடலை போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் இல்லை டேஸ்டாக இருக்கும். அதனால போடுறேன். இது வந்து பொரிக்க தேவையில்லை. அதெல்லாம் வறுத்தபடியே கடையில் விற்கிது. அப்படியே வேண்டினால் இனிமே அப்படியே கலந்து போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, பார்த்தீங்களா மிக்சர் எப்படி வந்திருக்கண்டு? சும்மா கல கல கலாண்டு வந்திருக்கு. பார்த்தீங்களா பேபி மிக்சரை சூப்பரா வந்திருக்கு எங்களுக்கு உண்மையில. தம்பிக்கு ஒருக்கா கொடுத்து பார்க்க. இங்க இப்படி இருக்கு, அப்படி இப்படி அங்க கையில எல்லாம் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரா? ஆ, சாப்பிடுங்க. கையில சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறான் அவன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவருக்கு தான் இந்த பேபி மிக்சரா. இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கே. ம், எல்லாருக்கும் இப்போ எல்லாருமா சேர்ந்து ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஆக்கள் சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கிறோம் பேபி மிக்சரை. தம்பிக்கு தான் இப்போ முதல் விருப்பமா. இப்போ அவனுக்கே முன்னுக்கு போட்டு கொடுப்போம். அதோட பிளேன் டீ மூணு பேருக்கும் பிளேன் டீ மாத்தி வச்சுக்கிறாக்கு. இப்போ வந்து இங்க பாருங்க, தம்பிக்கு அளவா போட்டு கொடுப்போம்.
தம்பி கொஞ்சம் போடுவோம். தம்பி கரண்டி தாட்டா. ஆ தம்பி கரண்டி போடுவோம். கரை காணும். ஆ பிளேண்டியோட
இப்போ வந்து எனக்கு போட்டுக்கொள்ளுவோம்.
ம் ம் எந்த
இந்த கிட்ட காட்டுனீங்களா வடிவே? இந்தா இந்த மிக்சர்ட்ட வடிவை பார்த்தீங்களோ? வேவி மிக்சர்ட்ட வடிவே பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் கணக்கு தான் போடுறேன். இப்போ வந்து சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குண்டா.
ஆ சூப்பராக இருக்கா
ம்
கடை? இது என்ன கடை? என்ன கடை மிக்சர் என்ன கலர் கலராக சின்ன பிள்ளைய பார்த்தா உடனே சாப்பிடா பிள்ளைன்னு சாப்பிடுவோம். யாரும் எந்த பிள்ளைகிட்ட மிக்சர் விருப்பம் இல்லை. ஆனால் நல்ல சுவையான மிக்சரா.
சூப்பராக இருக்கு. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. போத்துக்குள்ள போட்டு வச்சிங்கன்னா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடணும். இப்போ நான் போத்து எடுத்து அங்கே வச்சிருந்தேன்னா எனக்கு அந்த போத்துல எடுத்து நோடி ஆகும். சூப்பராக இருக்கு.
அந்த என்ன நல்ல
அதோட
இந்த பார்வைக்கு இந்த கலரெல்லாம் நல்ல இதாக இருக்குன்னு
ம் அதான் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்குமல்லோ, அதனால ம் அதுக்கு விருப்பம் இல்லையாண்டா கலரிங் போட ஆகலாம்.
சூப்பராக இருக்கும். நல்ல சப்பா கூடிய நல்ல சொப்டாமல் இருக்குது.
ம் ம்
பஞ்சு மேலே ஒரு மேலத்தான் இருக்கு.
போத்துல கொண்டாங்க.
ம்
இங்கே பார்த்தீங்களோ இந்த போத்துல வடிவை பார்த்தீங்களா? இந்த போத்துருண்ட வடிவு என்ன, மிக்சர்ட்ட வடிவு தான். போத்துருக்குள்ள போட இப்படி வடிவா இருக்கும். சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி கண்டிப்பா சாப்பிடுவீங்க. பார்த்தீங்களா இப்படி வடிவா இருக்குண்டு. அதோட இந்த மிச்சமும் கிடாக்கு. இப்போ வீட்டை சாப்பிட சரி முடிஞ்சிடும். இப்போ சாப்பிட முடிஞ்சிடுவீனா. இப்போ நாங்களும் இந்த சாப்பிடுவோம். மேம் சொன்ன மாதிரி புலம்ஸு கற்கண்டெல்லாம் கடை விட எப்படி இருக்கு.
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
சின்ன பிள்ளைகளுக்கு உரைக்கு உரைப்பு இல்லை. நான் இதுக்குள்ள
ஓ இது என்ன எல்லாரும் விரும்பி சாப்பிடலாம்.
நான் இதுக்கு
சின்ன பிள்ளையில பெரியாக்களும் நல்ல ருசியாக சாப்பிடுவோம்.
இல்லை உரைப்பு இல்லை தானே. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்குது.
ம்
கற்கண்டெல்லாம் கடை விட சூப்பராக இருக்குது. அதோட அந்த பொட்டுக்கடலை நைஸாக இருக்குது. ம் முதல் உரைப்பு மிக்சர் செஞ்சு காட்டினாங்களே, நான் அதையும் போய் பார்க்கலாம். நீங்கள் உரைப்பு மிக்சர் மிக்சர் வந்து நான் முன்னம் போட்டுட்டேன். வித்தியாசம் வித்தியாசமாக போட்டுக்கொண்டே இருப்பேன் இப்படி மிக்சர் எல்லாம்.
அப்புறம் கொஞ்சம் பொருள் எடுத்து பார்த்தீங்களா எவ்வளோ மிக்சர் வந்துட்டேன் ப்ளம்ஸா.
ம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன் நான். நானூறு கிராம் கடலை தான் எடுத்தேன் நான். இவ்வளோ மிக்சர் வந்துருக்கு. ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்குது. இங்கே அவருக்கு நல்லா பிடிச்சிருக்காங்க. குனிஞ்சு ஒன்று சாப்பிடணும் இருக்காரு. நீங்கள் சாப்பிடணும். ம்
ஆ கருவேப்பமில்லை சாப்பிடணும். கருவேப்பிலை
கருவேப்பம்ல சாப்பிடணும். ம்
ஆ சரியா
ஓகே. அதோட பிளேண்டியம் குடிச்சு குடிச்சு சாப்பிட அவருக்கு வந்து அவ்வளோ மிக்சருக்கும் அந்த பிளேண்டி காணாதான். ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன இப்போ எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே.
உறவுகளும் எல்லா உறவுகளும் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க. அதனால நாங்கள் ஒன்று ஒன்றா செஞ்சு காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பூந்தி இந்த முறுக்கு இந்த அச்சு வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்து புழிஞ்சிங்கன்னு சொன்னால் உடையாம வரும்.
சூப்பராக இருக்கும்.
நாங்கள் போடுற வீடியோ வந்து நீங்கள் பார்த்து ஒரு லீவு நாளில் செய்யணும் தான் நாங்கள் நீங்களும் பலன் பெறணும். இது வந்து அப்படி இல்லை, நீங்களும் இதை பார்த்து ஒரு ஒரு செய்து பார்த்து பலன் பெறணும். நேற்று சுவிசில் இருந்த அண்ணா தான் இட்டலியே சாப்பிட்றே இல்லை, இட்டலியை பார்த்துட்டு தான் வீட்டை அவிச்சபடியாக தான் சாப்பிட்டுனா இட்டலியை தான் சாப்பிட்றேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்களோட வீடியோவில் பார்த்து போட்டு வச்சு சாப்பிடு.
அந்த அளவில் அந்த அளவில் செய்து போட்டு சாம்பார் இருக்கட்டும், அந்த சாம்பார் எல்லாம் போட்டு அப்படி செய்தது நல்லா இருந்ததுன்னு சொல்லி இட்டலி ஒன்று செய்து பார்த்தா கேக் ஒன்று செய்து பார்த்தோன்னு சொல்லி போட்டால் கேக்கு நல்லா வந்தோன்னு போட்டோவில் எங்களை அனுப்பிடுவார். எங்களை மெதட்டை பார்த்து எங்களை அளவை பார்த்து செய்த வழியாக நல்லா வந்தோன்னு சொன்னேன். அப்படி நீங்களும் வந்து எல்லாரும் பலன் பெறணும்.
ம் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.